Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். Yes, Rohit the boss, Rohit Sharma பற்றி கொஞ்சம் பேசுவோம். என்ன திடீர்னு கேட்பீங்க. 14 மாதம் கழிச்சு T20 விளையாடி கேப்டன்சி பண்ணி 3-0 ஜெயிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, ரீரைட்ஸ் ஹிஸ்ட்ரி புக்ஸ் நிறைய இருக்குது அவரை பற்றி பேச. ரைட், அது மட்டும் சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு ஒரு thanks சொல்லிவிடுவோம், ரொம்ப முக்கியம் அது. அண்ட் திவா அப்படிங்கிறவர் 100 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிக்கார். Thank you so much Diva. Friends, fans, viewers, subscriber, நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன் இருக்குது. ஒரு அமுக்கு அமுக்குங்கன்னா 40 ருபீஸ் தான். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ஸ்பெஷலி கிரிக்கெட்டுக்கு. அண்ட் நாங்களே அடுத்த வீடியோவில் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கு. என்ன சொல்ல, rohit Sharma. சரி, கடந்த 50 வருஷம் இந்தியன் கிரிக்கெட் ஹிஸ்ட்ரி எடுத்திங்கன்னா சில பேர் தவிர்க்கவே முடியாது நீங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் கவாஸ்கர், குண்டப்பா விஸ்வநாத், அப்புறம் கபில் தேவ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர், ராகுல் டிராவிட், அனில் கும்ப்ளே, ஹர்பஜன் சிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் MS Dhoni, and அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ Rohit Sharma அண்ட் விராட் கோலி. இவங்க ரெண்டு பேரையும் you cannot separate them from any format of the cricket. இவர் T20 தான் விளையாடுவார், டெஸ்ட் தான் விளையாடுவார், ஒன் டே தான் விளையாடுவார் அப்படிலாம் கிடையாது. இவங்க எந்த ஃபார்மேட் வேணாலும் விளையாடுவாங்க. ஃபிட்னஸ் அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். They prove time and again Rohit Sharma and Kohli. Kohli பற்றி நிறைய பேசுகிறேன், இப்போ ரோஹித்தை பற்றி கடகடன்னு பேசிடுறேன். 3-0 ஜெயிச்சனால மட்டும் நான் சொல்லலை. அண்ட் அவர் பார்த்தீங்கன்னா 14 மாதம் கழிச்சு T20 விளையாடுறாருங்க. இன்டர்நேஷ்னல் T20 சொல்கிறேன். IPL விடுங்க, அதில் 4 ஓவர்சீஸ் பிளேயர் இருப்பாங்க. பவுண்டரியில் என்ன சின்னதாகிடுவாங்க, 70 மீட்ரு அந்த மாதிரி. இன்னும் அந்த தமாஷா கிரிக்கெட்டு. வேற T20 இன்டர்நேஷ்னலில் இவர் இப்போ திருப்பி கேப்டன்சி வந்திருக்கு. ஏன்னா ஹார்திக் பாண்டியா இன்ஜுரி ஆனதுனால ஓடுற பாலில் கால் வச்சார் அவர், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபிட்னஸ்ங்கிறது அதுவும் ரொம்ப முக்கியம். How you feel, right? Fitness வேறு இவங்க கேரி பண்ணிட்டு இருக்காரு Rohit Sharma த்ரூ அவுட்டு. அப்பப்போ இன்ஜுரி நிகில் வரும் லாங் கேரியரில். It's not a joke. அவ்வளோ ரன்னு, 3 டபுள் 100 அடிச்சிருக்காரு டெஸ்ட் மேட்ச் இதில், ஒன் டே இன்டர்நேஷ்னல்ல. வேறு யாருமே ஏபி டிவிலியர்ஸோ மேக்ஸ்வெல்லோ கோலியா யாருமே அடிச்சதில்லை. இவர் மட்டும் தான் 3 டபுள் 100. நினச்சி பாருங்கள் எவ்வளோ ஃபிட்னஸ் இருக்கணும்னு. And too much expectation on his shoulder. And ஏன் ICC cup ஜெயிக்கல ஜெயிக்கலன்னு இவர் தான் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி கோலியாலையும் ஜெயிக்க முடியல, நடுவில் ஸ்டாப் கேப் கேப்டனெல்லாம் விட்டுருங்க, தோனி தான் கடைசியாக ஜெயிச்சார். அந்த ஒரு பேர்டன் ஒன்று மைண்ட்லேயே இருக்கும் அவருக்கு. மும்பை இந்தியன்ஸ் கேப்டன்சி மெஸ் உங்களுக்கு தெரிஞ்ச 2 மாதம் முன்னாடி கோகோன்றது ஹார்திக் பாண்டியா வராரு, திரும்பி வராரு, அவர் தான் கேப்டனு. என்ன தெரியுமா, ஆனால் 5 வாட்டி கப்பு ஜெயிச்ச இவரை மறந்துட்டாங்க. பட் is any day அவரால் தான் கேப்டன்சி, ஸ்பெஷலி T20யில் இன்ஸ்டிங்க்ட் டெசிஷன் எடுக்கணும். Why MS Dhoni is very successful, Rohit Sharma is very successful. இந்த ரெண்டு கேப்டன் தான் 5 5 IPL cup ஏன் ஜெயிச்சாங்கன்னா இன்ஸ்டிங்க்ட் டெசிஷன் எடுக்க வேண்டியிருக்கும். இன்ஸ்டிங்க்ட் டெசிஷன் டெஸ்ட் மேட்ச்னா நீங்கள் செஷன் பை செஷன் உள்ளே போய் கோச்சுக்கிட்ட நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு வரலாம், வீடியோ ரீப்ளே போட்டுக்கலாம். ஒன் டேக்கும் நிறையா அவங்க வாட்டர் பிரேக் அந்த பிரேக் இருக்கும். ஆனால் T20 அப்படி ஆன் the spot இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் தான் இப்போ இந்த T20 இப்போ நடந்தல சூப்பர் ஓவரில் ஃபஸ்ட் மேட்ச் சூப்பர் ஓவரில் ஃபஸ்ட் இதில் வந்து கடைசி பால் நான் 2 ரன் ஒன்று ஓடுறதுக்கு இவர் வெளில வந்துடுறாரு.
ரிங்கு உள்ளே கூப்பிட்றாரு. That is a bold decision. நிறைய கிரிட்டிசிசம் வரும்னு தெரியும். இல்லைப்பா அவருக்கு ஃபிட்டே இல்லைப்பா கிரிக்கெட்டை பற்றி தெரியாது அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அந்த இடத்துல அந்த மேட்ச்சில் 20 ஓவர் பேட்டிங், 20 ஓவர் ஃபீல்டிங் வேறு பண்ணியிருக்காரு. 121 வேறு அடிச்சிருக்காரு. 121 அடிக்க பாருங்க, அவரோட skill level, adapting to the situation. அந்த 121ல 22 for 4 இந்தியாவோட ஸ்கோரு. அவர் மட்டும் அவுட் ஆயிருந்தால் அடுத்தது வாஷிங்டன் சுந்தர் 70 ஆல் அவுட் ஆயிருப்போம். அவரும் ரிங்கும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பில் they know that நம்மளால் கடைசியில் வந்து நிறைய ஸ்கோர் பண்ண முடியும், but we have to be there. End of 15th over our score வந்து 55 தாங்க, 47 பாலில். மேட்ச் முடியும் போது அவர் ஸ்கோர் வந்து 121. நெக்ஸ்ட் 66 ரன் 22 பால் அடிச்சார். கிட்டத்தட்ட 300 strike rate, every ball 3 runs. அதுதான் அவரோட skill level and adapting to the situation நான் சொல்கிறேன். இப்போ இனோவேட்டிவ் ஷாட்ஸ்லாம் ரிவர்ஸ் ஸ்வீப்பில் சிக்ஸ்லாம் அடிச்சார். இன்னொரு shot outside the off stump, fifth ஸ்டம்ப்லேருந்து புல் பண்ணி ஸ்கொயர் லெக்ல சிக்ஸ் அடிக்கிறார். Innovative is at his best. And very good news before the test match. England test match இருக்குது, 5 டெஸ்ட் மேட்ச். ஸோ அந்த கேப்டன்சி இதில் வந்து அது மட்டும் இல்லை, அவர் வெளில போயிட்டு ரிங்கு கூப்பிட்டார், ஏன்னா ஓடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி ரெண்டாவது இதில் வந்து பிஷ்னாய்ட்ட பால் கொடுத்தார் லாஸ்ட் ஓவர் போடுறதுக்கு. ஏன்னா இவர் டிஃபெண்டிங் 11, ஃபாஸ்ட் பால் எஜிகிஜி ஆச்சுன்னா தேர்ட் மேனில் 4 போயிடும். ஆவேஷ் கானா இவரான்னு பார்க்கும்போது எந்த பேட்ஸ்மேன் உள்ளாரோ அதை பார்த்து டிசைட் பண்ணார் பார்த்தீங்களா. அது ராகுல் டிராவிட போஸ்ட் மேட்ச் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அப்ரிஷியேட் பண்ணார். It was a very good instinct decision. ஏன்னா leg spin might be expensive, wicket taker. ரெண்டு பேர் சீட்டு அவுட் ஆகிட்டாங்க பாரு. ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி ரிங்கு கேட்ச் பிடிச்சி அவுட் பண்ணி அமுச்சு விட்டார். இதெல்லாம் தான் அவங்க கேப்டன்சியோட அழகு. அதனால தான் இப்போ 5 கப்பு ஜெயிச்சிருக்காங்க. Not only because of Pollard, Trent Boult, Malinga இருந்தாலும் ரிசோர்ஸை நீ எப்படி யூஸ் பண்ணுற அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுதான். அதில் MS Dhoni master, அவரோட சிஷ்யன் தானே Rohit Sharma. T20 கேப்டன்சியில் அதுதான் ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலே டிஃபிகல்ட் ஃபார்மேட்னா அதுதான். அண்ட் பிஷ்னாய் யூஸ் பண்ணது அல்டிமேட்டு. டிராவிட் ஆஸ் அ கேப்டனை நீங்கள் பார்த்தீங்கன்னா 87 சிக்ஸ் அடிச்சிருக்காரு, ஹையஸ்ட்டுங்க. அடுத்த ஆஸ் அ கேப்டன் அடிச்சது இயன் மோர்கன் 86 சிக்ஸ் ஆஸ் அ கேப்டனா. ஆஸ் it is 196 அடிச்சிருக்காரு T20யில். இன்டர்நேஷனலாக இயன் மோர்கன் 186 அடிச்சிருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ மொத்தமாக சொல்கிறேன், T20யில் வந்து வின் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா Rohit Sharma is higher than Virat Kohli and MS Dhoni. Yes, Rohit Sharma 42 win 54 மேட்ச்சில் கிட்டத்தட்ட 80% ஆகுது. MS Dhoni 42 win 72 per மேட்ச்சில் கிட்டத்தட்ட 70% என்னமோ ஆகுது. விராட் கோலி நீங்கள் பார்த்தீங்கன்னா 32 win of 50 matches கிட்டத்தட்ட 60% தான். பாருங்கள், அதுலேயும் சக்ஸஸ் ரேட்டு இவர் தான் ரொம்ப அதிகம் ஆஸ் அ கேப்டனா. அண்ட் குரூஷியல் 100 நேற்று அடித்தது பிஃபோர் the England விளையாட போகிற இல்லையா டெஸ்ட் மேட்ச்சு, ஃபார்ம் முக்கியம். T20 world cup இருக்குது ஜூனில். And most run as a Indian captain, Indian கேப்டனாகவே T20யில் Rohit Sharma 1647. அடுத்தது தான் விராட் கோலி 1570. MS Dhoni 1112 மூணாவது தான். அவருக்கான அவர் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன். ஏன்னா சம்டைம் மேட்சுக்கு பேட்டிங் வராது, சம்டைம் 10 பால் தான் விளையாடுவார். இவர் ஓப்பனிங் வந்து நியூ பால் விளையாடி டீமை லீட் பண்ணி it's not ஃப்ரெஷ்ஷாக வருவாங்க போலர்ஸ், அவங்களுக்கு எதிர் அடிக்கணும். அதுலேயும் ஆஸ் அ கேப்டனாக is the highest run. ஏன்னா most 100 in T20 international. Yes, 5 100 அடிச்சிருக்காரு. அப்புறம் தான் சூரியகுமார் யாதவ் 4, மேக்ஸ்வெல் 4. சரி நினச்சி பாருங்கள். அண்ட் 22 for 4 212 for 4 கொண்டு வந்தது.
அது ஒரு ஹையஸ்ட். 22 for 4லேருந்து இவ்வளோ ஸ்கோர் கொண்டு வந்தது. இதுக்கு முன்னாடி வந்து 186 for 6 அடிச்சாங்க. 16 for 4 இருந்தாங்க யூஎஸ்ஏ வர்சஸ் அயர்லாந்து 2021இல். ஸோ அந்த ஸ்கோர்லேருந்து இவ்வளோ கொண்டு போனது அது ஒரு record. Highest partnership for any wicket for India, 190 not out, Rohit Sharma and Rinku Singh இந்த முந்தாநேற்று நடந்த மேட்ச்சில். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 176 Sanju Samson, Deepak Hooda versus Ireland 2022ல். அதுக்கு முன்னாடி போனீங்கன்னா 165, அதுவும் கோலி தான். கோலி அண்ட் கேஎல் ராகுல், சாரி, கோலி அண்ட் கேஎல் ராகுல் வர்சஸ் ஸ்ரீலங்கா 2017 நினைக்கிறேன். Correct me if I'm wrong. Highest partnership for any wicket. Fourth highest T20 score சொல்கிறேன். ஃபோர்த் ஹையஸ்ட் இண்டிவிஜுவல் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இவரது ஃபோர்த்து. ஃபர்ஸ்ட் வந்து 126 not out கில்லு நியூசிலாந்துக்கு எதிராக 2023ல. அப்புறம் கெய்க்வாட் 123 not out ஆஸ்திரேலியாக்கு எதிராக 2023ல. அப்புறம் விராட் கோலி அவரும் 123 not out against Afghanistan 2020ல் இன் அபுதாபியில். அதே மாதிரி 121 இப்போ முந்தானத்து ரோஹித் சர்மா. ஆக்சுவலாக அது 125 இருக்கணும், ஏன்னா எடுத்தோன்னே லெக் பைன்ட்டாங்க. அது ஆக்சுவலாக இன்சைட் எட்ஜ் 4. எனிவே 2 0க்கு அப்புறம் வந்து அடிச்சார் இந்த சீரீஸில் 121. Is the fourth highest against Afghanistan இப்போ அடிச்சது. இதெல்லாம் some of the records. You cannot separate Rohit Sharma from any format of the game. T20யோ and one டேயோ test மேட்சோ IPL whatsoever it may be. And இப்போ இங்கிலாந்து டெஸ்ட் சாம்ப் வரப்போது, வெரி ஈகர். ஏன்னா இங்கிலாந்தை வந்து இப்போ ஒரே நாளில் 400லாம் அடிச்சுட்டு வராங்க. உலகம் ஃபுல்லாக ஜெயிச்சுட்டு வந்தாங்க. ரீசெண்டாக போய் பாகிஸ்தானில் போய் டெஸ்ட் சீரிஸ் ஜெயிச்சாங்க. ஸோ பிரெண்டன் மெக்கல்லம் கோச்சும் அண்ட் பென் ஸ்டோக்ஸ் அவங்களோட இதுவே different level. They have very good side. Joe Root ஆகட்டும், Bairstow and Buttler, Livingstone, so many big பிளேயர்ஸ்லாம் வராங்க. It will be very interesting. ஏன்னா ஒரு 3 வருஷம் முன்னாடி நீங்கள் போனீங்கன்னா டெஸ்ட் மேட்ச் நடந்தது. 4 டெஸ்ட் மேட்ச் இந்தியா ஜெயிச்சது 3-1. அதுக்கு முக்கியமான காரணம் ரோஹித் சர்மா தான். கேப்டன் என்னமோ கோலி தான். அதில் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல ஜோ ரூட் 100 அடிச்சார் சென்னையில். ரெண்டாவது டெஸ்ட் மேட்சும் சென்னையில் தான். அதில் கோலி 160, சாரி, ரோஹித் சர்மா 161. மூணாவது டெஸ்ட் மேட்ச் அகமதாபாத்தில் அதில் டிஃபிகல்ட் விக்கெட்டில் 66 ஸ்கோர் பண்ணார். ஸோ இதெல்லாம் some of his performance. India 3-1 ஜெயிச்சாங்க அந்த டெஸ்ட். அஃப்கோர்ஸ் அஸ்வின் man of the series, நிறைய விக்கெட் எடுத்தார் அதில். ஸோ இதெல்லாம் some of the few record தான். இன்னும் நிறையா இருக்குது. இது இல்லாமல் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். எனி டே ஹிட் ஹிட்டு தான். மாசு, பாஸ் ஆஃப் the mass சொல்லலாம். ரோஹித் த பாஸ், சும்மா அதிர்து இல்லை அந்த மாதிரின்னு. ஃபென்டாஸ்டிக் சாஃப்ட் ஸ்போக்கன் கேப்டன்சி லெவலில் வந்து அவர் திணிக்க மாட்டார் பிளேயர்கிட்ட, இதுதான் பண்ணு அதான் பண்ணுன்னு. He gives freedom to the players what you want to. போலருக்கு தகுந்த மாதிரி ஃபீல்ட் செட் பண்ணுறதாகட்டும், இதெல்லாம் very good. And I'm surprise நம்ம இன்னும் T20 எந்த ஐசிசி கப்பும் ஜெயிக்கலன்னு. Because ஒருத்தர் மட்டும் நல்லா பர்ஃபார்ம், இவரும் கோலி மட்டும் பர்ஃபார்ம் பண்ண பரவாயில்ல. அப்பப்போ நிறைய இன்ஜுரி, ஸோ மெனி ஃபேக்டர்ஸ் இருக்குது. அண்ட் ரோஹித் சர்மா எப்போதும் சொன்ன, I'm still learning cricket. அந்த ரிவர்ஸ் ஸ்வீப் அடிச்செல்லாம் சூரியகுமார் யாதவ் தான் பண்ணுவார். ஸோ சூரியகுமார் யாதவ் வந்து அவர் கற்றுக்கிறாருன்னா பாருங்க, and is accepting that I'm still learning cricket. எனக்கு எல்லாம் தெரியும்பா, நான் தான் டான் பிராட்மேன் அப்படி சொல்லாமல் I'm still ஸ்டூடெண்ட்டுங்கிற போது அது அவரோட தன்னடக்கம், is modesty. Right, Rohit Sharma பற்றி பேசணும்னு தோணுச்சு. முக்கி specially this is for you. நிறைய ஃபேன்ஸ் இருப்பீங்க. நான் சொன்னதில் ஏதாவது தப்பு இருந்தால் என்ன கரெக்ட் பண்ணுங்கள். பொறி பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.